வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். வ உ சி துறைமுக ஆணைய பகுதியில் அமைந்துள்ள பரிசுத்த பவுல் சிஎஸ்ஐ ஆலயத்தில் வைத்து குருத்தோலை ஞாயிறை முன்னிட்டு அருள் திரு எம் செல்வகுமார் அவர்கள் தலைமையில் குருத்தோலை ஞாயிறு பவனி நடைபெற்றதின் ஒரு சிறப்பு பார்வையை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.
ஜெயமே ஓசன்னா ஜெயமே ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமும் இல்லை, கலக்கமில்லை. பாவிகளை தேடி வந்தவரே, எம் பாவங்களை போக்க வல்லவரே, பாடும் பரபரனே முன் செல்வீரே. ஓசன்னா தாவீதின் புதல்வா, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்புக்குரியவர்களே, இந்த பவனியிலே பங்கு பெற்றதான உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு நான் வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த பவனியிலே பங்கு பெறுகையிலே என்னுடைய மனதில் எழுந்த ஒரு எண்ணம், அந்த நாட்களிலே காண்ற நாட்களிலும் அநேக குடும்பங்களை ஆண்டவர் நம்முடைய ஆலயத்திற்கு கொண்டு வருவார். ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஒரு விசுவாசத்தோடு, அந்த ஒரு நம்பிக்கையோடு கூட நாம் தொடர்ந்து ஆண்டவருக்கு ஆராதனை செய்வோம், அவரை மகிமைப்படுத்துவோம். நம் மத்தியிலே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆகிய இயேசு கிறிஸ்து இந்த எருசலேம் பவனியிலே எதற்காக பங்கு பெற்றார்? ஒரு சின்ன ஒரு சிந்தனை மட்டும் நான் கூறி நிறைவு செய்து ஜெபித்து நிறைவு செய்ய விரும்புகின்றேன். எருசலேமுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பவனியாக செல்லுகையிலே அவர் அங்கிருந்ததான ரோம அரசருக்கு எதிராக போர் செய்து ஒரு பெரிய வெற்றியை நமக்கு கொண்டு வருவார் என்ற எண்ணம் கொண்டிருந்தார்கள் யூத ஜனங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்லுகையிலே அவர்கள் பாடல் பாடுகிறார்கள். ஓசன்னா, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, லார்ட் சேவ் அஸ், எங்களை ரட்சியும் என்பதுதான் ஓசன்னா என்ற வார்த்தையினுடைய பொருள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரோம ராஜ்யத்தை எதிர்த்து போர் செய்கிறவர்களாக, அவர்களை எதிர்த்து ஜெயம் கொள்ளக்கூடியவராக வராமல் எல்லா மனுக்குலத்தினுடைய பாவத்தை மீட்பதற்காக, அவர்களை ரட்சிப்பதற்காக வந்தார் என்று நாம் அறிகின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, அவர் உண்மையாகவே அரசர் தான். ஆனால் அவர் அரசராக வருவதற்கு முன்பதாக தம் ஜனங்கள் எல்லாருடைய பாவங்களையும் நீக்கி அவர்களை ரட்சிக்க வேண்டியதான ஒரு பெரிய உன்னத பணியினை நிறைவேற்ற வேண்டி இருந்தது. ஆகவேதான் அவர் பாடுபடும் தாசனாக வெளிப்பட்டார். இன்னொரு முறை அவர் வருவார், ராஜாவாக வருவார். எருசலேமிலே மட்டுமல்ல வருவார், நல்வாழ்வு தருவார் என்ற நம்பிக்கையிலேதான் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம், கிறிஸ்தவர்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே ஆண்டவருடைய வருகை விசுவாசத்தோடு கூட மாரநாதா என்று சொல்லி நாம் வரவேற்போமாக. அவருக்கு துதியும் கனமும் மகிமையும் சதா காலமும் உண்டாவதாக. தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த பரலோகத்தின் பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கின்றோம், ஸ்தோத்திரிக்கின்றோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் எருசலேம் பவனியினை நாங்கள் நினைவு கூர்ந்து நாங்களும் பவனியாக வந்தோம். எங்களுடைய பிள்ளைகள், சபையார் எல்லாருமாக இணைந்து இசைந்து இந்த பவனியிலே பங்கு பெற்றோம். தேவரீர் எங்களோடு கூட வந்தீர், பிரசன்னம் தந்தீர். உமது பேர் அன்பிற்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கர்த்தாவே, இன்னமும் எங்களோடு கூட பிரசன்னராய் இருப்பீராகப்பா. தொடர்ந்து நாங்கள் ஆராதனை செய்யும் வேளையிலும் தெய்வீகமான பிரசன்னத்தை உணர்ந்து ஆவியோடும் உண்மையோடும் உமக்கு ஆராதனை செய்து உம்மை மகிமைப்படுத்துவதற்கு உதவி செய்யும். கர்த்தாவே, நீர் இந்த உலகத்திலே வந்த அரசர், வருகின்ற அரசர் என்பதை இப்போதோடு அல்லாமல் எப்போதுமே நாங்கள் நினைவு கூற, எப்போதுமே ஜனங்களுக்கு கூறி அறிவிக்க எங்களுடைய இருதயங்களை ஏவி அருளும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.